ஏற்கனவே சிம்ம ராசிக்காரர்கள் நான் குரு பெயர்ச்சியில் கூட சொல்லியிருப்பேன், இதுக்கெல்லாமா பயந்துருவீங்க, இவங்க பயப்படுற ஆள் இல்லை.
சொல்லிடுறேன்.
அப்படிப்பட்டவர்கள் இப்போ ஞானகாரகன் போய் சேர்றான். அப்போ இன்னும் கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்கும். சிந்திப்பார்கள், செயல்படுவார்கள், தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள். ஆனால் எங்கே கவனமாக இருக்கணும்? Life partner and business partner சரியானபடி முடிவு எடுக்கணும். இப்போ லைஃப் பார்ட்னர் கூட நம்ம வீட்டம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவர் அப்படி தாங்க, அவர் எப்போவுமே லொல்லுன்னுவார். ஆனால் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படி இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு செக்கில் வந்து அவர் வித்ட்ரா பண்ணிட்டாருன்னா யாரை கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு பிஸ்னஸே அடிபட்டு போயிடும். வாயை கட்டணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சில நேரங்களில் சில முடிவுகளை தள்ளி போடுறது கூட நல்லது. அதுதான் அந்த ஞானக்காரகன். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு, பித்திருக்களுக்கு தர்ப்பணம், பிண்ட பிரசாதம், எல்லாத்த விட தயவு செஞ்சு ராமேஸ்வரம் காசிக்கு போயிட்டு வாங்க. அந்த மன நிம்மதி வரும். உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வேணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் குடும்பத்தை விட்டு பெங்களூர் போகிறீங்களா போயிட்டு வாங்க, ஹைதராபாத் போகணுமா போயிட்டு வாங்க, இல்லை பக்கத்தில் சிங்கப்பூராவது போயிட்டு வாங்க. சில பிரிவுகள் சில நேரங்களில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் இந்த ராகு கேது.